வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பள்ளிப்பட்டு பகுதியில் ரூபாய் அறுபது லட்சத்தில் புதிய கட்டிடங்கள். பள்ளிப்பட்டு ஜூன் பதிமூன்று. பள்ளிப்பட்டு ஒன்றியத்தில் ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கட்டிடங்களை எஸ் சந்திரன் எம்எல்ஏ திறந்து வைத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். பள்ளிப்பட்டு அருகே கீச்சுலம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இருபது லட்சம் ஒதுக்கீடு செய்து கலையரங்கம் கட்டப்பட்டது. இதேபோல் பொம்மராஜு பேட்டையில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினைந்து புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் அங்கன்வாடி மையம், குமாரராஜுப்பேட்டையில் ரூபாய் பதினாறு புள்ளி ஐம்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் அங்கன்வாடி மையம் மற்றும் ரூபாய் எட்டு புள்ளி எண்பது லட்சம் மதிப்பீட்டில் கதிரெடுக்கும் களம் ஆகிய கட்டடங்கள் கட்டப்பட்டன. இவற்றை எஸ் சந்திரன் எம்எல்ஏ நேற்று திறந்து வைத்தார். அப்போது கிராம பெண்களிடம் அரசு நலத்திட்ட உதவிகள் கிடைப்பது குறித்து கேட்டறிந்தார். நிகழ்ச்சியில் பள்ளிப்பட்டு தெற்கு ஒன்றிய செயலாளர் ரவீந்திரா, மத்திய ஒன்றிய செயலாளர் பி டி சந்திரன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் நதியா நாகராஜ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நேதாஜி, நிர்வாகிகள் குமரேசன், கோவிந்தசாமி, கோபி, பொன் சு பாரதி, சிவகுமார், மீசை வெங்கடேசன், சிவானந்தம், அச்சுதன், வி வி மணி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.